அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 14ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை, எந்த மாவட்டத்திற்கு நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் குறிப்பிட்ட நாட்களுக்கு பள்ளிகள் கல்லூரி விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட வாரியாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நாளை நாட்கள் திருப்பரங்குன்றம் முருகர் கோவில் கும்பாபிஷேகம் முன்னிட்டு மதுரை மாவட்டத்திற்கு மட்டும் நாளை நாட்கள் விடுமுறை விடப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமையான நாளை நாட்கள் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதன் காரணமாக தற்போது இந்த விடுமுறை விடப்படுவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் 50,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் கண்டிப்பாக இம்மாவட்டத்திற்கு மட்டும் விடுமுறை விடப்படுவதாக தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக வருகிற ஜூலை மாதம் 19ஆம் தேதியான அன்றைய நாட்கள் சனிக்கிழமை இந்த விடுமுறை ஈடு செய்யும் நாளாக அன்றைய நாட்கள் பணியாளாக அறிவிக்கப்பட்டனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இந்த மாவட்டத்திற்கு மட்டும் நாளை நாட்கள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டத்துக்கு வழக்கம் போல மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் செயல்படும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தமிழகத்தில் ஜூலை மாதம் 16 மற்றும் 17 ஆகிய தேதியில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை மற்றும் நாளை மறுதினம் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மீண்டும் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் தற்போது மாவட்ட வாரியாக முக்கிய அறிவிப்பு ஒன்று சென்னை வானிலை ஆய்வகம் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.